சின்ன பொண்ணு, நீயும் தீபாவளிக்கு எடுத்திருந்த சேலையை உடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. ஏன்க்கா இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இல்லையா? நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் ஒரே போல் சேலை உடுத்திருந்தோம்னா அழகா இருக்கும்ல. அவளை கேள்வி கேட்குது இருக்கட்டும், நான் உடுத்துக்க சாரி மாதிரியே உனக்கு ஒன்று எடுத்திருந்தோம்ல, அதை எதுக்கு நீ உடுக்கலை? அதையும் கேட்க வீட்டில் எக்கச்சக்க வேலை, அந்த சேலை உடுத்துட்டு வேலையெல்லாம் செய்ய முடியுமா? இப்போ மொதல் அந்த சேரீ உடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. ஏண்டி என் சேலைக்கு என்ன குறைச்சல்? இந்த சேலை நல்லா இல்லையா? வழக்கமாக உடுக்கிற சேரீயை விட இந்த சேரீ சூப்பராக தான் இருக்குது. மல்லிகாவும் சேரீ சூப்பராக இருக்குது. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. இந்த ப்ளவுஸ் தைக்க எவ்வளோ ரூபா ஆச்சு மல்லிகா? எனக்கு தெரியாது உமா, எங்கள் அம்மாட்ட தான் கேட்கணும். அவளை கேட்குதியே, உன் சட்டை தைக்க எவ்வளோ ஆச்சு? அதை எங்கள் அத்தை கிட்ட தான் கேட்கணும். உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா உமா? இந்த வயசில் போய் அந்த பொம்பளைய போய் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க. ஒரு சட்டை கூட நீ தைக்க கொண்டு கொடுக்க கூடாதுங்க, அதை கூட அந்த பொம்பளை தான் கொடுக்கணுமாங்க. இந்த பாருங்கக்கா, முழுசா என்ன நடந்துன்னு தெரியாமல் பேசாதுங்க. நான் ஒன்றும் அவியலை கொண்டு போக சொல்லி சொல்லலை. அவிய தான் அவிய மோளுக்குள்ளதான் தைக்கிறதுக்கு கொண்டு கொடுக்க முடியல, எனக்குள்ளதையும் சேர்ந்தாப்புல கொண்டு கொடுத்தாவ. நீ எதுக்கு தட்டை மடியில் வச்சே பார்த்துட்டு இருக்க? திங்க வேண்டியதானே. வீட்டில இருந்து வரம் சொல்லுதானுக்கா சாப்பிட்டு இருந்தேன். உடனே சாப்பிட சொன்னா எங்கே சாப்பிட? வயிற்றுல வேற இடம் இல்லை, அப்புறமா சாப்பிடுங்க. சின்ன பொண்ணு, உனக்கு வாளியில் இருக்கிற பிரியாணி எவ்வளோ காணுமா? கூட கொஞ்சம் வேணும்னா சொல்லு, உனக்கு அங்கேருந்து எடுத்து தரேன். காணுங்கா, ஏற்கனவே வீட்டில் வேற நிறைய பிரியாணி இருக்கு. இதை வேற ஃப்ரிட்ஜில் கொண்டு தான் வைக்கணும். இந்த வாளியோட கொண்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு விடாத, வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வை. இந்த வாளி வைக்கிறதுக்கெல்லாம் எங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இடம் இருக்காதுக்கா. இடம் இல்லைன்னு சொல்லியே எக்கச்சக்க காயெல்லாம் வாங்கி கொண்டு போட்டிருக்கியா? காய்கறிலாம் கம்மியாக தாங்க்கா கிடக்குது. அந்த குழம்பு இந்த குழம்பு, அந்த கூட்டு இந்த கூட்டு, அந்த பொரியல் இந்த பொரியல்னு ஏகப்பட்டது பாத்திரம் பாத்திரமாக இருக்குதுக்கா. அவ்வளோத்தையும் உள்ளே கொண்டு வச்சிருக்கியா? உங்கள் அத்தை பார்த்தா ஒன்றும் சொல்லாதோ? நான்லாம் இப்படி உள்ளே கொண்டு வச்சோம்னா எங்கள் அத்தை என்னையே திட்டி விடுவாவ. அப்பப்போ செஞ்சு சாப்பிட வேண்டியதுன்னு சின்ன பொண்ணு, அதை விட்டு விட்டு எதுக்கு மிச்சம் மீதியெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொண்டு போடுத? அதுக்கு தானே 20,000 செலவழித்து வாங்கியிருக்கு. கூட்டு குழம்பு பொரியெல்லாம் வெளியே கிடக்கிறதுக்கு இப்படி 20,000 செலவழித்து வாங்காமல் இருந்திருக்கலாமே.
இப்படி நான் சொல்லலை, எங்க அத்தை சொல்லுகாவ. அப்போ எல்லாத்தையும் உள்ள தூக்கி போடுறது உங்க அத்தை தானாங்க? ஆமாக்கா, அவிய தான் இந்த வேலையை பண்ணுகாவ. ராத்திரி மிச்ச மீதி குழம்பெல்லாம் சூடு பண்ணுங்கன்னு சொன்னா போதும், உன்னையும் சூடு பண்ணட்டான், அவ்வளோத்தையும் தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டுன்னு சொல்லுகாவ. மாமியாரை போயிட்டவளக்கா வேற என்னத்த பண்ண, சண்டையை போட முடியும், அவ்வளோத்தையும் தூக்கி உள்ளே போட வேண்டியதாக இருக்கு. ஓ, நீ ஒரு காலம் மாமியார்கிட்ட சண்டை போட்டதே கிடையாது. அதுக்காக எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டாக்கா இருக்க முடியும்? ஆமாம், மாமியார்னாலே அப்படிதான், அவைய சொல்லுபடி கேட்கணும், அப்படி இல்லைன்னா பிரச்சனை தான். திருப்பி சாப்பிட்றதுக்கு எடுக்க முடியல, சூடு பண்ணி தானே ஆகணும். அதுவும் சூடு பண்ண விட மாட்டாவக்கா. சூடு பண்ணாமல் எப்படி சாப்பிட, பல்லு கூசாதா? இதை தான்க்கா நானும் எங்கள் அத்தாட்ட கேட்டேன். அதுக்கு அவிய சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முந்தையே வெளியே எடுத்து வைக்கணுமா, கூழ் போயிருமா, அப்புறமா சாப்பிட்டா பல்லுலாம் கூசாதுன்னு சொல்லுகாவ. இந்த ஐடியா கூட நல்லா தான் இருக்கு. மல்லிகா, இந்த ரோஜா செடி எவ்வளவு? அதே நீங்கள் இவகிட்ட கேட்குதியா, அவிய அம்மா கிட்ட கேட்டால் தான் தெரியும். நான் சொன்னது சரிதானே மல்லிகா? இல்லை உமா, அந்த செடியோட விலை எவ்வளோன்னு எனக்கு தெரியும். என்னது ஆச்சரியமா இருக்கு, எதை எடுத்தாலும் எங்கள் அம்மைக்கு தான் தெரியும்னு சொல்லுவேன், இது எப்படி உனக்கு தெரிஞ்சு? ஏன்னா இந்த செடியை வாங்கினதே நான் தான். வண்டியில் ஒருத்தர் கொண்டு வருவார்ல, அவர்கிட்ட இருந்தா வாங்கினேன். ஆமாக்கா, வீட்ட இருந்தா வாங்கினேன். அவர் விலை அதிகமாகல சொல்லுவார். ஆமாக்கா, விலை அதிகம்தான், 150 ரூபா சொன்னார். இந்த செடி போய் 150 கொடுத்தா வாங்கினேன். இல்லைக்கா, 100 ரூபாய் தான் கொடுத்தேன். அந்த ஆள் அவ்வளோக்குள்ளெல்லாம் குறைச்சி தர மாட்டாரு, உனக்கு எப்படி குறைச்சி தந்தாரு? நான் குறைச்சி கேட்கல, நேற்றுக்கு என் தம்பி இருந்தால அவன் தான் 100 ரூபா போட்டு தாங்கன்னு சொல்லி கேட்டான். அப்படி கேட்டவுடனே தராளிலேயே அவர் எப்படி தந்தாரு? நீ நினைக்கிறது மாதிரி ஒன்றும் இல்லைக்கா, இந்த செடியோட விலை 150லாம் இருக்காது. போன வாரம் எங்கள் வீட்டுக்கு 2 ரோஜா செடி வாங்கியிருந்தேன்லக்கா, ரெண்டும் சேர்ந்தே 150 தான். ஏன் தான் இப்படி அதிகமாக பைசா சொல்லி விற்கிறாவளோ தெரியல. அங்கேருந்து வாங்கி கொண்டு விற்கிறதுக்கு வண்டி செலவெல்லாம் இருக்குதுல்லக்கா, அவிய செலவு வேற பார்க்கணும். குறைஞ்ச விலைக்கு கொடுத்தா கட்டுப்படி ஆகுது இல்லக்கா. அதுக்காக ஒரேடியாக கொள்ளலாமா அடிக்க விடதெல்லாம் சின்ன பொண்ணு. நீங்கள் நினைக்கிறது மாதிரி இல்லைக்கா, எல்லாரும் சொல்லுக்கு ரூபாய் கொடுத்து வாங்குறதில்ல, குறைச்சி தான் வாங்குவாவ. அதில் என் மாமியார் மாதிரி ஆள் இருக்கே, ஒரு 50 ரூபாய் கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிடுறாவ. இந்த செடியை உடனே வச்சிருந்த மல்லிகா தழுக்காது, மழை வந்த பிறவே வை.
இப்போதைக்கு மழை வர்றது மாதிரியே தெரியுது. நீ மழை வந்த பிறவே செடி வாங்கியிருக்கலாம்ல. இன்னைக்கு மழை வரணும்னு என் தம்பி சொன்னான். எனவே தான் இந்த செடியை நேற்றுக்கு வாங்கினோம். நான் கூட மதியம் நியூஸில் கேட்டேன், கன்னியாகுமரி திருநெல்வேலி மாவட்டத்துலலாம் கனமழைன்னு. நானும் ஃபோனில் பார்த்தேங்க்கா, மழை வரும்னு போட்டிருந்து. ஆனால் வானத்தை பார்த்தா இன்னைக்கு மழை வர்றது மாதிரியே இருக்குது. எனக்கு என்னமோ இன்னைக்கு ராத்திரி கண்டிப்பாக மழை வரும்னு தோணுது. வருஷ பிறப்பு அதுமா மழை வந்தால் நல்லா தான் இருக்கும். இவ்வளோ நேரம் பேசினில யாருக்காவது வருஷ பிறப்பு வாழ்த்து சொல்லணும்னு தோணுச்சா? தோணாமல் இருக்குமா? நான்லாம் காலையிலேயே சொல்லியாச்சு. இருந்தாலும் என்ன இருக்கோ சொல்லுங்க. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னடி ஆச்சரியமா இருக்கு, தமிழில் சொல்லுங்க, நான் இங்கிலீஷில் சொல்லுவேன்லாம் எதிர்பார்த்தேன். ஏங்கா தமிழில் சொன்னால் நல்லா இல்லையா? நல்லா இல்லைன்னு சொல்லுவேன்னா தமிழில் பேசினாலே ஒரு அழகு தான். நானும் உங்கள் எல்லாத்துக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வீட்டுக்கு நேரே கிளம்புகேன். எல்லாரும் அப்படியே நில்லுங்க, ஒரு செல்ஃபி எடுத்துருவோம்.